Hello friends, welcome back Speed News channel. சற்று முன்பு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்டது. திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட அந்த மகா தீபத்துடைய காட்சியை தான் வீட்டில் இருந்தே இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு சிறப்பான தலம். இந்த தலத்துடைய சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். இந்த தலத்தில் ஒவ்வொரு வருடமும் திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படும். இன்னைக்கு தான் அந்த தீப திருநாள். இந்த தீப திருநாளில் மலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்படும். அந்த தீபத்தை பார்க்கறது சாட்சாத் அந்த சிவபெருமானையே பார்க்கறதுக்கு சமம். சிவபெருமானை பார்க்கக்கூடிய அந்த இதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த வருடத்தில் ஏற்றப்பட்ட மகா தீபத்துடைய வீடியோ காட்சியை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ காட்சியை பாருங்கள். இந்த தீபம் எத்தனை நாளுக்கு எரியும் அப்படிங்கிற டீட்டெயிலை பார்க்கலாம். என்ன நண்பர்களே, வீடியோவை வந்து பார்த்தீங்களா? ஓம் நம சிவாய நம அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். 2025 ஆண்டுக்கான கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் இப்படி தாங்க இந்த வருடம் கொண்டாடப்பட்டது. அதாவது மகா தீபமானது ஏற்றப்பட்டது. ஏற்றப்பட்ட இந்த தீபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11 நாட்கள் எரியும். இந்த தீபம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11 நாட்களுக்கு மேலே தான் எரியுமோ தவிர கீழே எரியாது. இந்த மகா தீபம் ஏற்றுவதற்கு பின்னாடி பல முக்கியமான ரகசியங்கள் இருக்குது. இந்த தீபத்தில் எவ்வளவு நெய் ஊற்றப்படுது, இந்த தீபத்தில் எப்படி திரி தயாரிக்கப்படுது அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். 7 அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில் தான் இந்த மகா தீபம் ஏற்றப்பட்டது. இரவில் 10 கிலோமீட்டர் தூரம் வரையும் இந்த தீப ஒளி நல்லா கண்ணுக்கு தெரியும். ஆக்சுவலி நீங்கள் வீடியோவில் பார்த்த இந்த தீபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவண்ணாமலையில் சரியாக மாலை 6 மணிக்கு வந்து ஏற்றப்பட்டது. மேலே தாளத்தோடு வெளியே எடுத்து வந்த கொடிக்கம்பம் அருகே இருக்கக்கூடிய தீப கொப்பரையில் ஒன்று சேர்ந்து ஃபஸ்ட்டு தீபம் எரிய விடுவாங்க. அந்த நிமிடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்து விட்டு உடனே சென்று விடுவார். இது வந்து 2 நிமிடம் தரிசனம்தான். அப்போது வாசல் வழியே பெரிய தீவெட்டி ஒன்று இருக்கும். அதை வந்து மலைக்கு அடையாளம் காட்டுவாங்க. இதற்காகவே காத்திருந்து மலை மீது உடனே மகா தீபம் ஏற்றப்படும். இந்த ஒரு தீபம் ஏற்றப்படும் போது அங்கே இருக்கக்கூடிய இடமே அண்ணாமலைக்கு அரோகரா என கூறி தரிசனம் காண்பாங்க. அதுக்கப்புறம் இல்லம் சென்று வீடு முழுவதும் தீபமேற்றி மாவிளக்கேற்றி பூஜை செய்துவிட்டு விரதம் இருக்கிறவங்க விரதம் முடிப்பாங்க.
7 அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில தான் ஒவ்வொரு வருடமும் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. 3000 கிலோ பசுனை, 1000 மீட்டர் காடா துணி திரி, 2 கிலோ கற்பூரமிட்டு இந்த தீபமானது ஏற்றப்படுது. தீபம் ஏற்றக்கூடிய உரிமையுடையவர் மீனவ இன பர்வதராஜா குலத்தவர்கள் தான். இவர்களுடைய பரம்பரையரதனார்கள் தான் இப்போதும் இந்த கோவிலில் தீபம் ஏற்றுகிறாங்க. தீப விழாவன்று இவர்கள் ஆலயத்தில் கூடுவாங்க. ஆலயத்தார் இவர்களை கௌரவித்த பின் தீபம் ஏற்றக்கூடிய பொருட்களை கொடுத்து அனுப்புவார்கள். 3 மணி நேரத்தில் மலை உச்சியடைந்து விடுவாங்க. ஜாலல தீப அடையாளம் கண்ட பின் தீபம் ஏற்றி விடுவாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் காத்தீங்கள அந்த தீபந்தான். இத்தீபமானது 16 நாட்கள் வந்து எரியும். இரவில் கூட 10 கிலோமீட்டர் தூரம் வரையும் கண்ணுக்கு தெரியும். திருப்புகழ் மண்டபம் ஆலயத்தில் இந்த இது அமைந்திருக்கு. இங்குதான் சமய சொற்பொழிவுகள் நடைபெறும். இவ்வாலயம் முழுவதும் சுற்றி பார்க்க 3 மணி நேரம் ஆகும். லட்சக்கணக்கான பக்தர்களை தன்பால் ஈர்க்கக்கூடிய அண்ணாமலையை தரிசிக்கிறது பிறவி பிணி நீக்கி நல்வாழ்வு பெற முடியும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி அப்படிங்கிற அந்த போற்றிக்கு ஏற்ப இந்த வீடியோவை வந்து இப்போ நான் லைவாக உங்களுக்கு ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அனைவருக்குமே வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கும். ஏன்னா நம்ம கோவிலுக்கு போக முடியாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் வீட்டில் இருந்தே அண்ணாமலையார் கோவிலில் ஏற்றப்பட்ட தீபத்தை பார்த்தது மிகப்பெரிய புண்ணியமாக நமக்கு அமையும். ஸோ இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலே ஒரு அதிசயமான கோவில் என்று சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு அதிசயமான கோவில் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். திருவண்ணாமலையில தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடு தோன்றியது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பற்றிய வரலாறு கண்டிப்பாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். தெரியாதவங்க இந்த வீடியோவில் வரலாற்றை தெரிஞ்சுக்குங்க. தல வரலாறு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பிறங்கி முனிவர் அம்பாள் பார்வதியை வணங்காம சிவனை மட்டுமே வணங்கி வந்தார். அவருக்கு சிவமும் சக்தி ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக சிவன் அம்பிகை பிரிவது போல ஒரு லீலை நிகழ்த்தினார். அவள் இத்தலத்தில் அவருடன் மீண்டும் இணைய வேண்டிய தவம் இருந்தாள். அவளுக்கு காட்சி தந்த சிவன் தனது இடது பாகத்தில் ஏற்று அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார். சக்தியும் சிவமும் ஒன்றே என்று உண்மையை பிறங்கி முனிவர் உணர்ந்தார். இவ்வாறு சிவர் அர்த்தநாரீஸ்வரராக வடிவம் எடுத்த பெருமை உடைய தலம் இத்தலம். பிரம்மாவும் விஷ்ணுவும் நெருப்பாக நின்ற சிவபெருமானின் அடிமுடி காண முயன்றனர். அந்த நெருப்பு மலையாக மாறியது. அதுவே கோவிலின் பின்னுள் உள்ள திருவண்ணாமலையாக இப்போ இருக்கிறது. என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா, இந்த மலையே அப்போ சாட்சாத் அந்த சிவபெருமான் தான். கிழக்கு பக்கத்தில் வானளவு நின்று காட்சியளிக்கக்கூடிய கோபுரம் ராஜகோபுரம் என்று அழைக்கப்படும். இது 217 அடி உயரமுடையது. 11 நிலைகளை மடங்கியுடைய இருக்கு. மாநகருக்கு சிறப்பு கோவில் கோபுரம் இது. மேற்கு கோபுரம் பேய் கோபுரம் என அழைக்கப்படும். மேல கோபுரம் என்பது மேற்குற கோபுரமாகி அது நாளடைவில் பேய் கோபுரமாக மருவியது. தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம் என்ற பெயரை தாங்கி மங்களமாக திகழ்கிறது. வடக்கு கோபுரம் அம்மணியம்மன் கோபுரம். அம்மணியம்மல் இவர் திருவண்ணாமலைக்கு மேற்குல உள்ள செங்கமட்டம் என்ன சமுத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய வீடுதோறும் சென்று பொருள் ஈட்டி வடக்கு கோபுரத்தை கட்டி முடித்திருக்கிறாங்க. அதனால் இவ் அம்மையார் பெயரில் அம்மணி அம்மன் கோபுரம் என்று இந்த கோபுரமானது விளங்குகிறது. வடக்கு தெற்காக உள்ள கோவில் மதில் சுவரின் நீளம் 700 அடிகள், தென்மதில் 1479 அடி நீளம், வடக்கு மதில் 1590 அடி நீளம். தெற்கு மேற்கு வடக்கு ஆகிய திசைகளில் இரண்டு இரண்டு கோபுரங்களாக இருக்கு. ராஜகோபுரம் மட்டும் ஒற்றையாய் அமைந்திருக்கு. இந்த கோவில் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க காரணம் அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் தான். திருவண்ணாமலை ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமான 3 மணிகள் இருக்கு. அதில் 2 மணிகள் அண்ணாமலையார் சன்னதி மண்டபத்தில் இருக்கு. மற்றொரு மணி உண்ணாமலை அம்மன் சன்னிதானத்தில் கட்டப்பட்டிருக்கு. இந்த 3 மணிகளையும் அடிக்கும்போது அதன் சத்தம் நீண்ட தொலைவுக்கு கேட்கும். இந்த 3 மணிகளுமே நூற்றாண்டை கடந்தவை என்பது குறிப்பிடப்படுகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆலயங்களில் அம்பாள் சன்னதி முன்பு சிம்மம் தான் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் திருவண்ணாமலை ஆலயத்தில் உண்ணாமலை அம்மன் சன்னிதானத்தில் நந்தி இருக்கு. அம்பாளுக்குரிய சிம்மம் அங்கு இல்லை. ஈசனிடம் கோபித்து கொண்டு பூலோகத்திற்கு வந்த பார்வதி இத்தலத்தில் தவம் இருந்தாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பாக நந்தி வந்துவிட்டார். இதை பிரதிபலிக்கவே உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பு நந்தி அமைந்திருக்கு. அண்ணாமலையார் ஆலயம் எத்தனை ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொண்டிருக்கு. இந்த ஆலயம் சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் பறந்து விரிந்திருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய ஆலயங்களில் தனித்துவம் கொண்டதாக இந்த ஆலயம் இன்றளவுக்கு திகழ்கிறது. இந்த ஆலயத்துக்கு 7 பரிகாரங்கள் இருக்கு. 9 பெரிய கோபுரங்கள் இருக்கு. 40க்கும் மேற்பட்ட சன்னிதானங்கள் அமைந்திருக்கு. இதில் 4 விநாயகர் சன்னதிகளும் 4 முருகர் சன்னதிகளும் அடங்கும். சிலைகள் என்றுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணக்கிட்டால் ஆலயம் முழுவதும் 200க்கும் மேற்பட்ட சிலைகள் இருக்குது.
ரெண்டு பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள் சிற்சிலைகளும் வெண்கல சிலைகளும் இருக்குது. ரெண்டாம் பிரகாரத்தில் திரும்பவும் திசையெல்லாம் லிங்கங்களை காணலாம். இப்படி பல சிறப்புகளை இந்த கோவில் கொண்டிருக்கு. இத்தலத்தில் 360 தீர்த்தங்கள் கூட அடங்கி இருக்கு. ஸோ இந்த தலத்துடைய சிறப்புகள் வந்து மெயினாக அந்த தீபம் ஏற்றுவது தான். அந்த தீபம் ஏற்றுவதை இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த தீபம் ஏற்றக்கூடிய காட்சியை நேரடியாக உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கூட வீடியோ பார்த்து புண்ணியம் அடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய அதிசயமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.